ஒரு ஊடகவியலாளர் மாநாட்டிலே நானும் சுமந்திரன் அவர்களும் கலந்து கொண்ட பொழுது வடமாநில முதலமைச்சர் அவரை பொது வேட்பாளராக அறிவிக்க வேண்டும் என்ற கருத்தை பற்றி நாங்கள் பேசியிருந்தோம். அந்த கருத்து ஜனநாயக மக்கள் முன்னணியின் கருத்தும் அல்ல, எனது கருத்தும் அல்ல, சுமந்திரன் அவர்களின் கருத்தும் அல்ல, நிச்சயமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் கருத்தும் அல்ல. விக்னேஸ்வரன் அவர்களும் கூட நாட்டிலே பொது எதிரணி வேட்பாளராக வர வேண்டும் என்று விரும்பியிருக்கவும் இல்லை. அதற்கான அவகாசம் அவருக்கு கிடையாது. அதே போல் எங்களுக்கும் பொது வேட்பாளராக அவரை கொண்டு வருவதிலோ அல்லது பொது வேட்பாளராக தமிழர் நியமிப்பதிலோ அக்கறையும் இல்லை. அது செய்வதை விட காத்திரமான பல்வேறு பணிகளை நாங்கள் செய்ய வேண்டிய தேவைகள் இருக்கின்றது. இருந்தாலும் கூட அது நண்பர் குசல் பெரேரா அவர்களின் கருத்தாக இருக்கின்றது. அந்த கருத்தை அவர் சொன்னதை இப்பொழுது சொன்ன பிறகு அது சம்பந்தமாக அந்த கருத்தை கேட்டு அந்த கருத்தை நாங்கள் எடுத்து பெரும்பான்மை சமூகத்தின் மத்தியிலே போட்டு எப்படியான பிரதிபலிப்புகள் எப்படி இருக்கும் என்று பார்த்தோமே தவிர அப்படியான நோக்கம் எங்களுக்கு கிடையாது. உண்மையிலேயே இந்த ஆட்சியை அகற்ற வேண்டும் என்றால் இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கூடிய தமிழ் மக்களினதும் முஸ்லீம் மக்களினதும் வாக்குகளை பெறக்கூடிய, அதே வேளையிலே தமிழ் சிங்கள சிங்கள இனங்களை சார்ந்து கத்தோலிக மதத்தை பின்பற்றக்கூடிய மக்களின் வாக்குகளை பெறக்கூடிய ஒருவரும் சிங்கள பௌத்த வாக்குகளை பெருவாரியாக பெற்று அனைத்து வாக்குகளை ஒன்று திரட்டக்கூடிய ஒருவரால் தான் இந்த ஆட்சி அகற்றப்பட முடியும். ஆட்சி அகற்ற வேண்டும் என்று நாங்கள் நிச்சயமாக எதிர்க்கட்சியினர் என்ற முறையிலே எதிர்பார்க்கின்றோம். அது எங்கள் ஜனநாயக உரிமை.
திரு விக்னேஸ்வரன் அவர்களை பொது வேட்பாளராக நியமிக்க வேண்டும் என்று ராவய பத்திரிகையிலே திரு குசால் பெரேரா ஒரு சிபாரிசு செய்திருக்கிறார். அது என்னுடைய கட்சியினுடைய சிபாரிசும் அல்ல, என்னுடைய சிபாரிசும் அல்ல. அதே போல மனோ கணேசன் அவர்களும் சொல்லியிருந்தார்கள். ஆனால் இந்த சிபாரிசு கணக்கெடுக்காமல் புறந்தள்ளுகிற ஒரு யோசனையாக இருந்துவிட முடியாது. கால் நூற்றாண்டு காலமாக ஒரு நீதிபதியாக இருந்து உயர் நீதிமன்றத்திலே நீதிபதியாக பதவி வகித்து இளைப்பாரி பத்து வருடங்களுக்கு பிறகு ஒரு மாகாண சபை தேர்தலிலே போட்டியிட்டு மக்களுடைய அமோக ஆதரவை பெற்று முதலமைச்சராகி இருக்கின்ற ஒருவரை பற்றிய யோசனை. இன்றைக்கு மூன்று கட்சிகள் ஒரு பொது வேட்பாளர்களை தேடி அலைகிறதாக நாங்கள் அறிகிறோம். அந்த மூன்று கட்சிகளும் குசால் பெரேராவுடைய இந்த யோசனை சம்பந்தமாக தங்களுடைய நிலைப்பாட்டை சொல்ல வேண்டும். அப்படி அவர் இதற்கு பொருத்தமற்றவர் என்பது அவர்களுடைய நிலைப்பாடாக இருந்தால் அதற்கான காரணத்தை அவர்கள் சொல்ல வேண்டும் என்று நான் சொல்லியிருந்தேன். சிங்கள பௌத்தர் அல்லாதவர் என்கின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக அவர் இந்த நாட்டின் ஜனாதிபதியாக போட்டியிட முடியாது என்கின்ற நிலைப்பாட்டை எவரும் துணிந்து சொல்வார்களா? ஜனநாயகவாதிகள் என்று தங்களை காட்டிக் கொள்ளுகிறவர்கள் உண்மையாகவே ஜனநாயகவாதிகளா அல்லது பேரினவாதிகளா? அரசாங்க பக்கத்தில் இருந்து ஒரே ஒரு பதில் வந்திருக்கிறது. கௌரவ நீதி அமைச்சருடைய அமைச்சரவை சகா சரத் வீரசேகர சொல்லியிருக்கிறார், அதப்படி தமிழிலே தேசிய கீதம் பாடுகிற விக்னேஸ்வரன் எப்படியாக இந்த நாட்டுக்கு ஜனாதிபதியாக வர முடியும்? அரசியலமைப்பு சட்டத்திலே தமிழிலே தேசிய கீதம் இருக்கிறது. அவருடைய கூற்று இன்றைய அரசாங்கத்தினுடைய உண்மையான நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி இருக்கிறது.